ஹலோ வணக்கம் காய்ஸ். இன்றைக்கு நாங்கள் இந்த செவ்வரத்தை பூவை வச்சு எப்படி ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிற டீ செய்கிறேன்ட்டு பார்ப்போம். இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல இந்த செவ்வரத்தம்பூன்ற காம்பை எல்லாம் எடுத்துட்டு ஒரு ஜாருக்குள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து சுடு தண்ணியை விட்டு ஊற வைக்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த பூவில் இருக்கிற சாறு எல்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். இப்போ நாங்கள் இதுக்கு என்ன செய்யணும், சுடு தண்ணியை கொஞ்சமாக விட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விடுவோம். ஏன்னா அப்போ தான் அந்த சாரெல்லாம் நம்மளுக்கு என்ன கீழே இறங்கி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆகிட்டு திறந்து பார்ப்போம் என்ன மாதிரி வந்திருக்குண்டு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அந்த பூவில் இருக்கிற சாரெல்லாம் இப்போ தண்ணிக்குள்ளே வந்து இறங்கிட்டுருங்க. பாருங்க, வடிவாக தெரியுதுல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்குள்ளே இருக்கிற இந்த சாறை இந்த வடியை வச்சு நாங்கள் வடித்து பார்ப்போம் என்ன மாதிரி வந்திருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற இந்த கையால் செய்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த பாருங்க என்ன மாதிரி சாறு வந்திருக்குன்னு. ஒரு டார்க் கலரில் வந்திருக்குது, ஒரு டார்க் ப்ரௌன் மாதிரி வந்திருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த செவ்வரத்தம்பூ இந்த சிவத்த கலர்லாம் இந்த தண்ணியில் வந்துட்டுது. வடியாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூவில் வந்து ஒரு சிவப்பு கலரும் இல்லை, முழு சாறுமே இந்த தண்ணிக்குள்ளே இறங்கிடுது. உங்களை பூவை பார்த்தாலே தெரியும், பூ இப்போ ஒரு கலர்லெஸ் ஆகிட்டுது, கலரே இல்லாமல் ஆகிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்குள்ள நாங்கள் ஒரு தேசிக்காய் பாதியை வெட்டி அதின் புளியை இந்த செவ்வரத்தம்பூ சாறுக்குள்ளே விடுவோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான தேசிக்காய். இது இந்த சாறை இந்த ஜூஸுக்குள்ளே நாங்கள் விடுவோம். விடைக்குள்ள தான் நீங்கள் கொஞ்சம் க்ளோஸாக அவதானிக்கணும். ஒரு மஜிக் கொண்டு இருக்கும். கொஞ்சம் க்ளோஸில் பாருங்க, இந்த நீங்கள் புளி விடையக்க என்ன கலருக்கு மாறுது. முதல்ல ஒரு டார்க் ரெட்டாக இருந்தது, இப்போ ஒரு ஆரஞ்சு கலருக்கு வருது. வடியாக பாருங்க என்ன மாதிரி கலர் மாறிட்டுன்னு சொல்லி. இப்போ என்னென்னா இதுக்குள்ள நாங்கள் ஒரு நேச்சுரலான ஒரு ஸ்வீட்டிங் ஏஜென்ட், அதாவது தேன் இல்லைன்னு சொன்னால் இந்த பனங்கட்டி இல்லாட்டி இந்த கரும்பு வெல்லம் அதுகள் ஏதாவது வந்து சேர்க்கலாம். இது தேவையானா மட்டும்தான். இதுக்குள்ள இயன்றளவு வெள்ளை சீனி சேர்க்கிறத நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். இதுக்கு நான் தேன் எடுத்துக்கிறேன். தேனை போட்டு நல்லா வடிவாக இருக்கா கலக்கி கொள்ளுவோம். அது ஒரு சின்ன ஸ்வீட் இருந்தால் நல்லா தானே இருக்கும் என்ன. ஓகே, இப்போ இதை நாங்கள் ஒருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி. சியர்ஸ். ஓ, என்ன மாதிரின்னு சொன்னால் இது வந்து இந்த லெமன் போட்டு நாங்கள் சொன்ன பிளேன் டீ குடிப்போம் இல்லை, சரியாக அந்த டேஸ்ட்டில் தான் இருக்குது. இது நல்ல குடிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது. நாங்கள் பிளேன் டீக்கு பதிலாகவே இதை பாய்ச்சி கொள்ளலாம். நீங்கள் இருக்க எல்லாரும் கையில் வேண்டாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஹெல்த்தான ட்ரிங்க் தானே, எந்த கெமிக்கலும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்ததுக்கு thank you. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.